இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்க பொருளையை வச்சு குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. வெறும் வெங்காயம் தக்காளி வச்சு சிம்பிளாக எப்படி நம்ம குருமா வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதிகமாக பொருள் சேர்க்காம வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு எப்படி குருமா வைக்கலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், தேங்காய் காமுடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பதினஞ்சு பல்லு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு கலந்து வச்சு வச்சுருக்காங்க. தக்காளி ரெண்டு தக்காளி, பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டாட்டம் எடுத்து வச்சுருக்கேங்க. அடுப்பில் சட்டி வச்சு சேர்த்திக்கலாங்க. அந்த பொருளெல்லாம் சேர்த்திக்கலாம். பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி அளவு, சோம்பு ஒரு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறாங்க. சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வணங்கி வரட்டுங்க. இந்த அளவுக்கு நல்லா வணங்கி வந்தால் சரிங்க. அடுத்து நம்ம மிக்சி ஜாருக்கு சேர்த்திக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்தி ரெண்டு பச்சை மிளகா சேர்த்திக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்திக்கலாங்க. இதை அரைச்சிக்கலாங்க மிக்சி ஜாரில் போட்டு. அடுத்து தாளி போட்டுக்கலாங்க. அடுப்பில் பாத்திரத்தை வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை சேர்த்திக்கலாங்க. மசாலாவை சேர்த்தி நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா கல கலந்து விட்டுக்கலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறாங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தாங்க, அதாங்க சேர்த்திக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கிறாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ உப்பு காரம் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா குழம்பு கொதிக்கட்டுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது கொதிக்கணுங்க. குழம்பு பச்சை வாசமெல்லாம் போகணுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. நல்லா கொதி வந்தால் தான் பச்சை வாடை இல்லாமல் நம்மளுக்கு குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு நல்லா இருந்ததுங்க. பணியாரத்துக்கு கூட ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. வீட்டில் இருக்க வெங்காயம் தக்காளி பொருளே வச்சு சிம்பிளாக நம்ம குருமா வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.